ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பற்றலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 கிலோ அளவு சிக்கன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணுங்கள்.
நீ பாட்டுக்கு செஞ்சுட்டே இரு, நான் பாட்டுக்கு
கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஆனியன் போட்டுக்கோங்க.
கரண்டி வாங்கிக்க.
போட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை தழை போட்டுக்கோங்க. அதையும் நல்லா போட்டு வணக்குங்க. எல்லாத்தையும் நல்லா வணக்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆல்ரெடி அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வணக்கணும். நல்லா வணக்கிக்கோங்க. பேஸ்ட்டு நல்லா வணக்கினதுக்கப்புறம் ஆல்ரெடி 2 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்து நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணி வச்சுருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க.
செஞ்சிட்டு இருக்காங்க. காலையில் என்ன டிஃபன் இன்னும் கொடுக்கல, அதனால ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது 2 கிலோ அளவுக்கு சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான்.
அவர் தான் குளிக்கிறதுக்கு திறந்து வச்சிருக்கு, குளிக்க போறாரு.
இது வந்து ஆடி 18 நாங்கள் எல்லோரும் அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ எடுத்த வீடியோ தான்.
கிளம்பிட்டியா?
பட் நான் லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன்.
இதெல்லாம் கழுவிட்டு
ஆ சரி, போயிட்டு வா.
அதனால் பின்னாடி கொஞ்சம் நாய்ஸாக தான் இருக்கும். அண்ணா குழந்தைங்கெல்லாம் விளாண்டுட்ருக்காங்க.
ஆ இந்தா தரேன்.
அதனால் அதை எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
கஞ்சி காட்டியா?
பேசிட்டு என்கிட்ட கொடு.
சிக்கன் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம எல்லா சிக்கனு எல்லாத்தையும் நல்லா வணக்கி விடலாம். நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணக்கி விட்டுட்டு
போதும் போதும் போதும், வணங்கட்டும்.
நல்லா வணக்குங்க சிக்கனை. சிக்கன் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை கழுவி வச்சதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் அனல் வேணும். ஆ ஆமா.
நல்லா வணக்கி விடுங்க.
ஆ எடுத்துருக்குது. அது மாதிரி பிரியாணி போடுறது. வாங்க.
நல்லா வணக்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம தேவையான அளவு தூளுங்கெல்லாம் போட்டுக்கலாம்.
எங்க அப்பா தான் கீழே என்ன முடி வெட்டிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே.
ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ இருக்குது, வெட்டிட்டு தான் வந்துச்சு. இன்னும் கடை இருக்கு. சரி வாங்க. சரி. ஆ போகணும், 4 மணிக்கு போகலான்ட்டு இருக்கோம். ஆ ஆ ஆ போயிட்டு வந்துட்டோம்.
மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ சரிடா. ஆ
இது 2 கிலோ அளவுன்றனால உங்களுக்கு தூள் பார்க்க கொஞ்சம் ஜாஸ்தி போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த 2 கிலோ சிக்கனுக்கு இந்த தூள் போட்டால் தான் நம்ம நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எப்போவும் இந்த மாதிரி தான் சிக்கன் குழம்பு, சிக்கன் எப்போ எடுத்தாலும் இந்த மாதிரி தான் எல்லாம் குழம்பு வைப்பாங்க. இப்போ சிக்கன் நல்லா தண்ணி விட்ட மாதிரி வந்துச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம சிக்கன் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ வைங்க. ஆ
சிக்கன் மசாலா தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
தேவையான அளவு மல்லித்தூள் போட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம கறி மசாலா தூள் போட்டுக்கலாம்.
இருப்பா இருப்பா. எல்லாமே சிக்கன் மசாலா இன்னும் கொஞ்சம் செய்யணும். உப்பு நான் எல்லாமே.
தேவையான அளவு எல்லா தூளும் போட்டாச்சுங்க. இப்போ எல்லாம் நல்லா பரட்டி விடுங்க.
கிண்டு ஃபஸ்ட்டு கிண்டு அதை.
எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுட்டு, இது நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையும் வணக்கி அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, இது கூடவே தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய் எல்லாத்தையும் நல்லா வணக்கி அரைச்சி வச்ச பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
இங்க இருந்துச்சு பத்தல.
ஆட் பண்ணதுக்கப்புறம் இது கூடவே தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. கெட்டியாக வேணுன்னா கெட்டியாக, கொஞ்சம் தண்ணியாக வேணுன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுடலாம்.
போதும் தானே?
அவ்வளோதாங்க. இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மறுபடியும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. அப்படியே ஒரு மூடி போட்டு விட்டுருங்க. குழம்பு நல்லா இப்போ கொதிக்குது. குழம்பெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம இட்லி சிக்கன் குழம்போடு சாப்பிட்டுக்கலாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.